இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியாவால் டுட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 318. ஒரு கிரேத்தனின் கப்பலில் தீரிலிருந்து புறப்படுதல். தீர்ப்பட்டணம் பலத்த பனிக்காற்றுகளினூடாக கண் விழிக்கிறது. நீல வானத்தின் கீழ் கடல் வெளிச்சமான வெண்நீல சிற்றலைகளோடு மின்னிக் கொண்டிருக்கிறது. இங்கே கீழே நுரையோடுள்ள அலைகள் நகருவது போல வானத்தில் வெண்ணிற பஞ்சு பொதிகள் போன்ற மேகங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. மிகவும் மந்தமான மோசமான காலநிலைக்கு பிறகு சூரியன் ஒரு தெளிந்த நாளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. ராயப்பர் தாம் உறங்கிய படகில் எழுந்து நின்று கொண்டு சொல்கிறார், நாம் போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தெரிகிறது. துறைமுகத்திற்கு உள்ளேயும் கூட கொந்தளிப்பாக இருக்கிற கடலை சுட்டி காட்டி, இது எங்கள் மேல் தண்ணீரை வாரி இறைத்தது. நாம் போய் இந்த பலியின் இரண்டாம் பாகத்தை நிறைவேற்றுவோம். எனக்கு சொல்லும் யாகப்பரே, பலியிடுவதற்காக இரண்டு பலி பொருட்களை நாம் எடுத்து சொல்கிறோம் என்று நினைக்கவில்லையா? நான் அப்படித்தான் நினைக்கிறேன். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் சீமோன். குரு நம்மை பற்றி உயர்வாக நினைத்ததற்காக அவருக்கு நான் நன்றி கூறுகிறேன். ஆனால் இவ்வளவு அதிகமான துக்கத்தை காணாதிருக்கவே நான் விரும்பியிருப்பேன். இதையெல்லாம் நான் பார்க்க வேண்டியிருக்கும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவே இல்லை. நானும் தான். ஆனால் உமக்கு தெரியுமா, ஆலோசனை சங்கத்தினர் இந்த காரியத்தில் தங்கள் மூக்கை நுழைக்காதிருந்திருந்தால் குரு இதை செய்திருக்க மாட்டார் என்று நான் சொல்கிறேன். உண்மையில் அவரே அப்படி சொன்னார். ஆனால் சங்கத்திற்கு யார் சொன்னார்கள்? அதைத்தான் நான் அறிய விரும்புகிறேன். யாரா? நித்திய சர்வேஸ்வரா, என்னை மௌனமா இருக்க செய்தருளும். நான் சிந்திக்க அனுமதியாதையும். என்னை வாதிக்கிற சந்தேகத்தை விளக்கும்படி நான் இந்த வார்த்தை பாட்டை செய்தேன். யாகப்பரே, நான் சிந்தியாதிருக்க எனக்கு உதவும். வேறு எதையாவது பற்றி பேசும். எதை பற்றி? காலநிலை பற்றியா? ஆம், அது அதிக நல்லது. பிரச்சனை என்னவென்றால் எனக்கு கடலை பற்றி ஒன்றுமே தெரியாது. நாம் வீசெறியப்பட போகிறோம் என்று நான் நினைக்கிறேன் என்கிறார் ராயப்பர் கடலை பார்த்தபடி. இல்லை, சிறு அலைகள் தான், அது ஒன்றுமில்லை. நேற்று இதைவிட மோசமாயிருந்தது. கப்பலின் மேல்தளத்திலிருந்து இந்த மிதமான கடலை பார்ப்பது ரம்யமாக இருக்கும். அருளப்பன் அதை விரும்புவான். அது அவனை பாடச் செய்யும். அது எந்த கப்பலாக இருக்கும்? மறுபக்கத்தில் இருக்கிற கப்பல்களை பார்த்தபடி அவரும் எழுந்து நிற்கிறார். அலைகளின் மேல் கீழ் அசைவினால் அவர்களுடைய படகு உயர்த்தப்படும் போது கப்பல்களின் உயரமான பெரும் கட்டுமானம் காணக்கூடியதாக இருக்கிறது. பலவிதமான கப்பல்களை ஆராய்ந்தபடி அவர்கள் யூகம் செய்கிறார்கள். துறைமுகம் மக்களால் கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பெறுகிறது. ராயப்பர் துறைமுகத்தின் தளத்தில் சுறுசுறுப்பாக இருக்கிற ஒரு படகுக்காரனிடம் அல்லது அப்படி தோன்றுகிற ஒருவனிடம் கேட்கிறார். அங்கே அந்த துறைமுகத்தில் நான் அவருடைய பெயரை வாசிக்கும் வரை பொறும். தமது இடைவாரிலிருந்து அவர் கட்டப்பட்ட ஒரு பார்ச்மெண்ட் காகிதத்தை வெளியே எடுக்கிறார். ஏதோ இருக்கிறது. பாலியோகாஸ்டரை சேர்ந்த ஒரு கிரேத்தனான பிலிப்புவின் நிக்கோமிடிஸ் பிலடெல்வியூஸின் கப்பல் இருக்கிறதா என்று எனக்கு சொல்ல முடியுமா? ஓ, அந்த மாபெரும் மாலுமியை பற்றி யாருக்கு தான் தெரியாது? முத்து வளைகுடாவிலிருந்து ஹெர்குலிஸ் தூண்கள் வரைக்கும் உள்ள கடற்பகுதி மட்டுமின்றி குளிர்ந்த கடல்கள் வரையிலும் கூட அவருடைய பெயர் பரவி இருக்கிறது. அங்கெல்லாம் இரவு பல மாதங்கள் நீடிக்கும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நீர் ஒரு மாலுமியாக இருக்கிறீர். உமக்கு எப்படி அவரை தெரியாமல் போயிற்று? இல்லை, அவரை எனக்கு தெரியாது. ஆனால் சீக்கிரம் நான் அவரை சந்திப்பேன். ஏனென்றால் எங்கள் நண்பர் சிரியாவின் முந்தைய ஆளுநராகிய தியோபிலஸின் லாசர் சார்பாக நாங்கள் அவரை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஓ, நான் ஒரு மாலுமியாக இருந்தபோது, எனக்கு இப்போது வயதாகிவிட்டது. அவர் அந்தியோக்கியாவில் இருந்தார். அவை அற்புதமான காலங்கள். அவர் உங்கள் நண்பரா? நீங்கள் கிரேத்தனாகிய நிக்கோமிடஸை தேடுகிறீர்கள், அப்படித்தானே? அப்படியானால் கவலைப்படாதீர்கள். அதோ அங்கே எல்லாவற்றிலும் உயரமான அற்புதமான கப்பல் தெரிகிறதா? அதுதான் அவருடைய கப்பல். 6ஆம் மணி வேளைக்கு முன்பாக அவர் பயணத்தை தொடங்குவார். கடலுக்கு அவர் பயப்படுவதில்லை. உண்மையில் இதற்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது உண்மையாகவே கடுமையாயில்லை. ஆனால் ஒரு பெரிய அலை வந்து அவர் சொன்னதை பொய்யாக்குகிறது. அவர்கள் இருவருமே தலை முதல் கால் வரை முழுவதுமாக நனைந்து போகிறார்கள். நேற்று அது மிக அமைதியாய் இருந்தது. இன்றோ மிக கடுமையாயிருக்கிறது. அது உண்மையிலேயே பித்து பிடித்ததாயிருக்கிறது. ஏரியே தேவலை என்று முனங்குகிறார் ராயப்பர் தம் முகத்தை துடைத்தபடி. கழிமுகத்திற்குள் போய்விடும்படி உங்களுக்கு நான் அறிவுரை கூறுகிறேன். எல்லோரும் அங்கேதான் போகிறார்கள். ஆனால் நாங்கள் போகவில்லை. நாங்கள் அந்த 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 இரும் நிக்கோமிடிஸின் கப்பலில் போகிறோம். இந்த கிரேத்தனின் வினோதமான பெயர்களை ராயப்பரால் ஞாபகத்தில் வைத்திருக்க முடியவில்லை. உங்கள் படகையும் அந்த கப்பலில் நீங்கள் ஏற்றப் போவதில்லையா? நிச்சயமில்லை. நல்லது. கழிமுகத்தில் படகுகளுக்கு இடம் உள்ளது. நீங்கள் திரும்பி வரும் வரை அதை கவனித்துக் கொள்ள ஆட்களும் இருக்கிறார்கள். நீங்கள் திரும்பி வரும் வரை ஒரு நாளைக்கு ஒரு நாணயம். நீங்கள் திரும்பி வருவீர்கள் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நாங்கள் போய் லாசரின் தோட்டத்தின் நிலையை பார்த்துவிட்டு திரும்பி வந்து விடுவோம். அவ்வளவுதான். நீங்கள் அவருடைய கண்காணிப்பாளர்களா? ஆம், அதற்கும் மேலாக. நல்லது, என்னோடு வாருங்கள். நான் உங்களுக்கு இடத்தை காட்டுகிறேன். உங்களைப் போல தங்கள் படகுகளை அங்கே விட்டு செல்பவர்களுக்காக உண்மையிலேயே அது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இரும், இங்கே மற்றவர்களும் இருக்கிறார்கள். ஒரு நிமிடத்தில் நாங்கள் உம்மோடு இருப்போம். ராயப்பர் கப்பற்தளத்தின் மீது குதித்து நெருங்கி வந்து கொண்டிருக்கிற தம் தோழர்களை நோக்கி ஓடுகிறார். நன்றாக தூங்கினீரா சகோதரா என்று பிலவேந்திரர் கரிசனத்தோடு கேட்கிறார். தொட்டிலில் உறங்கும் ஒரு குழந்தையைப் போல் நான் தாலாட்டு பாடி உறங்க வைக்கப்பட்டேன். நன்றாக குளித்தும் இருக்கிறீர் என்று நான் நினைக்கிறேன் என்கிறார் ததேயுஸ் புன்சிரிப்போடு. ஆம், இந்த கடல் என்னை எழுப்புவதற்காக எனக்கு முகம் கழுவிவிடும் அளவுக்கு கருணையோடு இருந்தது. அது ரொம்ப கடுமையாய் இருப்பது போல் எனக்கு தோன்றுகிறது என்கிறார் மத்தேயு. ஓ, ஆனால் நாம் யாரோடு போகிறோம் என்பதை மட்டும் அறிந்தீர் என்றால் அவர் பனிக்குளிருள்ள கடல்களின் மீன்களுக்கும் கூட தெரிந்தவர். நீர் அவரை ஏற்கனவே பார்த்து விட்டீரா? இல்லை, ஆனால் ஒருவர் என்னிடம் இதை சொன்னார். இங்கே படகுகளுக்கென்று ஒரு இடம், ஒரு காப்பகம் இருக்கிறது என்றும் அவர் சொல்கிறார். வாருங்கள், நாம் பெட்டிகளை இறக்கிவிட்டு போவோம். ஏனென்றால் நிக்கோதமுஸ், இல்லை கிரேத்தனான நிக்கோதமுஸ், இல்லை இல்லை கிரேத்தனான நிக்கோமிடிஸ் சீக்கிரத்தில் பயணம் புறப்பட போகிறார். சைப்ரஸ் கால்வாயில் நாம் நன்றாக தூக்கி வீசப்படுவோம் என்கிறார் எண்டோர் அருள். அப்படியா என்று கேட்கிறார் மத்தேயு கவலையோடு. ஆம், ஆனால் கடவுள் நமக்கு உதவி செய்வார். அவர்கள் மீண்டும் தங்கள் படகுக்கு அருகில் இருக்கிறார்கள். இதோ வந்துவிட்டோம் மனிதரே, இந்த சுமைகளை இறக்கி கொண்டிருக்கிறோம். அதன் பின் நாம் போவோம். ஏனென்றால் நீர் மிக கருணையுள்ளவராயிருக்கிறீர். நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்கிறோம்.
என்கிறார் தீரிலிருந்து வந்த அந்த மனிதன். சந்தேகமில்லாமல் நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்கிறோம். ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும். ஏனென்றால் அதுவே கடவுளின் திருச்சட்டமாக இருக்கிறது. ஒரு புதிய தீர்க்கதரிசி இஸ்ரேலில் எழும்பியிருக்கிறார் என்றும் அதைத்தான் அவர் போதிக்கிறார் என்றும் நான் கேள்விப்பட்டேன். அது உண்மைதானா? உண்மைதானாவா? அதே தான், அதற்கும் மேலும் கூட. மேலும் அவர் நிகழ்த்துகிற புதுமைகள். வா பிலவேந்திரா, உன் வலப்பக்கம் கொஞ்சம் படகை உயர்த்தும் போது அப்படித்தான் அது மேலே இருக்கிறது. என்ன புதுமைகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன் மனிதரே? இறந்த மனிதர்கள் மரணத்தின்றி எழுகிறார்கள், நோயாளிகள் குணப்படுத்தப்படுகிறார்கள், குருடர்கள் காண்கிறார்கள், கள்வர்கள் மனம் திரும்புகிறார்கள். இன்னும் பார்த்தீரா, அவர் இங்கே இருந்தார் என்றால் கடலை பார்த்து அசையாதிரு என்று சொல்லியிருப்பார். அதுவும் அமைதியாயிருக்கும். உன்னால் சமாளிக்க முடியுமா? அருளப்பா, இரு, நான் வந்து உனக்கு உதவி செய்கிறேன். படகை அசையாமலும் நெருக்கமாகவும் பிடித்துக்கொள். மேலே மேலே, இன்னும் கொஞ்சம் சீமோன் கை, இன்னும் கொஞ்சம் சீமோன் கைப்பிடியை பிடித்து கொள்ளும். யூதா, உமது கை மீது கவனமாயிரும். மேலே மேலே. நன்றி மனிதரே. அல்பேயுசின் மக்களே, தண்ணீருக்குள் விழுந்து விடாதபடி கவனமாயிருங்கள். மேலே, இதோ வந்துவிட்டோம். கடவுள் துதிக்கப்படுவாராக. அவற்றை மேலே இழுப்பதை விட வாய்ப்பாக ஒதுக்கி வைப்பது நமக்கு அதிக கஷ்டமில்லாமல் போயிற்று. ஆனால் நேற்றைய உடற்பயிற்சிக்கு பிறகு என் கரங்கள் கடுமையாக வலிக்கின்றன. சரி, நான் கடலை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் அது உண்மையாவா? உண்மையாவா? நான் அங்கே இருந்து அதை பார்த்தேன். நீர் இருந்தீரா? ஓ, ஆனால் அது எந்த இடத்தில்? ஜெனசரேத் ஏரியின் மீது. படகிற்குள் வாரும். கழிமுகத்திற்கு போகும்போது அது பற்றி நான் உமக்கு சொல்கிறேன். அவர் கழிமுகத்தை நோக்கி கால்வாயில் துடுப்பிட்டபடி அந்த மனிதரோடும் யாகப்பரோடும் போகிறார். அதை எப்படி செய்வதென்று தமக்கு தெரியவில்லை என்று ராயப்பர் சொல்கிறார். ஆனால் எளிமையான முறையில் எதையும் சொல்லும் திறமை அவருக்கு உண்டு. அதில் அவர் மற்ற அனைவரையும் விட அதிக திறமை படைத்தவர் என்கிறார் தீவிர சீமோன். அவரிடம் எனக்கு பிடித்தது அவருடைய நேர்மைதான் என்கிறார் எண்டோரை சேர்ந்த மனிதர். அவருடைய விடாமுயற்சி என்று சேர்த்து சொல்கிறார் மத்தேயு. மேலும் அவருடைய தாழ்ச்சி. நாம் தலைவராக இருப்பது பற்றி அவர் பெருமை பாராட்டுவதில்லை. மற்ற சகலரையும் விட அவர் அதிகம் உழைக்கிறார். தம்மை பற்றி கவலைப்படுவதை விட நம்மை பற்றி அதிகம் கவலைப்படுகிறார் என்கிறார் அல்பேயுசின் யாகப்பர். தமது உணர்வுகளில் அவர் எவ்வளவோ புனிதமுள்ளவராக இருக்கிறார். ஓ நல்ல சகோதரர், வேறு எதுவும் இல்லை என்று முடிக்கிறாள் சிந்திகை. எனவே எல்லாம் முடிவாகிவிட்டது. நீங்கள் சகோதரனாகவும் சகோதரியாகவும் கருதப்படலாம் அல்லவா என்று சற்று நேரத்திற்கு பிறகு வந்த அந்த இரண்டு சீடர்களிடமும் கேட்கிறார் தீவிர சீமோன். ஆம், அதுதான் கூடுதல் நல்லது. அது பொய்யில்லை, மாறாக அது உண்மை, ஒரு ஞான உண்மை. அவர் ஒரு மாறுபட்ட திருமணத்தில் என் மூத்த சகோதரராக இருக்கிறார். ஆனால் எங்கள் இருவருக்கும் தகப்பன் ஒருவர்தான். அந்த தகப்பன் சர்வேஸ்வரனே. மாறுபட்ட திருமணங்கள் இஸ்ரேலும் கிரேக்கமும். அருள் என்னை விட வயதில் மூத்தவர். ஆனாலும் எனக்கு முன்பே இருந்தே அவர் சீடராய் இருப்பதினாலும் அவர் என் மூத்த சகோதரராக இருக்கிறார்.
இதோ சீமோன் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். எல்லாம் செய்து முடிந்துவிட்டது, நாம் போகலாம். அந்த ஒடுக்கமான நிலசந்தியின் வழியாக அவர்கள் தங்கள் தோள்களின் மீது வைக்கப்பட்ட பெட்டிகளை சுமந்தபடி இன்னொரு துறைமுகத்திற்கு கடந்து செல்கிறார்கள். தீரை சேர்ந்த அந்த மனிதன் அந்த இடத்திற்கு நன்கு பழக்கமானவராக இருப்பதால் மிக அகலமான கிடங்குகளின் கீழ் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற சரக்கு கட்டுகளுக்கு நடுவிலுள்ள ஒரு ஒடுக்கமான பாதைகள் வழியாக கிரேத்தனுடைய பலமிக்க கப்பலுக்கு அழைத்து செல்கிறார். கிரேத்தன் புறப்படுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறான். அவர்கள் ஏற்கனவே உயர்த்தி விட்டிருந்த கப்பலையும் தளத்தையும் இணைக்கும் பாலத்தையும் திரும்பவும் கீழே இறக்கும்படி அந்த மனிதன் கத்துகிறான். அதற்கு சாத்தியமில்லை, நாங்கள் சரக்குகளை ஏற்றுவதை முடித்துவிட்டோம் என்கிறார் கப்பல் தொழிலாளிகளின் தலைவன். உம்மிடம் தருவதற்கு அவர் கடிதங்கள் வைத்திருக்கிறார் என்கிறான் அந்த மனிதன் யோனாவின் சீமோனை சுட்டி காட்டியபடி. கடிதங்களா? யாரிடமிருந்து? அந்தியோக்கியாவின் முந்தைய ஆளுநராகிய தியோபிலஸின் லாசரிடமிருந்து. ஓ, நான் எஜமானிடம் சொல்கிறேன் என்று சொல்கிறான் சீமோன். மற்ற சீமோனிடம், இப்போது நீங்கள் பேசுங்கள், இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு நான் பேசுவது ரொம்பவும் கரடு முரடாக இருக்கும் என்கிறார். இல்லை, நீர்தான் தலைவர், நீர் ரொம்ப நன்றாக பேசுவதால் நீரே பேசும். கடைசியில் நாங்கள் உமக்கு உதவி செய்வோம். ஆனால் அதற்கு அவசியம் இருக்காது. கடிதங்கள் வைத்திருக்கிற ஆள் எங்கே? அவர் மேலே வரட்டும் என்கிறான் ஒரு எகிப்தியனைப் போல் வாட்டசாட்டமாக இருக்கிற ஒரு மனிதன். அவன் ஒல்லியாகவும் அழகாகவும் துருதுருப்பாகவும் கடுமையான தோற்றத்தோடும் இருக்கிறான். சுமார் 40 அல்லது சற்று கூடுதல் வயது இருக்கும். அவன் உயரமான கப்பலின் ஒரு பக்கத்திலிருந்து கீழ் நோக்கி பார்க்கிறான். கப்பலையும் தளத்தையும் இணைக்கும் பாலத்தை இறக்க உத்தரவிடுகிறான். பதிலுக்காக காத்திருக்கும் போது மேலங்கியையும் மேற்போர்வை அணிந்திருக்கிற யோனாவின் சீமோன் கண்ணியமான தோற்றத்தோடு மேலே போகிறார். தீவிர சீமோனும் மத்தேயும் அவரை பின்தொடர்கிறார்கள். உமக்கு சமாதானம் மனிதரே என்று வாழ்த்துகிறார் ராயப்பர் ஆழ்ந்த விதமாக. வாழ்க. எங்கே கடிதம் என்று கேட்கிறான் கிரேத்தன். இதோ இருக்கிறது. கிரேத்தன் முத்திரையை உடைத்து சுருளை விரித்து வாசிக்கிறான். தியோபிலஸின் குடும்பத்தின் தூதர்களுக்கு நல்வரவு. அவர் நல்லவராயும் கருணையுள்ளவராகவும் இருந்ததை கிரேத்தர்கள் மறந்துவிடவில்லை. ஆனால் சீக்கிரம் ஏற்ற வேண்டிய சுமைகள் உங்களிடம் அதிகம் இருக்கின்றனவா? கப்பல் தளத்தின் மேல் நீர் காண்கிறவை மட்டும்தான். நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? 10 பேர். நல்லது, அந்த ஸ்திரீக்கு தங்குமிடம் ஏற்பாடு செய்வோம். நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு சூழ்நிலைக்கேற்ப சமாளித்துக் கொள்ளுங்கள். சீக்கிரம், காற்று கூடுதல் பலமாக ஆவதற்கு முன்பாக நாம் புறப்பட வேண்டும். 6ஆம் மணி வேளைக்கு பிறகு அப்படி ஆகிவிடும். காதை கிழிக்கும் விசில் ஒலியினால் பெட்டிகளை கப்பலில் ஏற்றி ஒழுங்குபடுத்தும்படி அவன் கட்டளை தருகிறான். அதன்படி அப்போஸ்தலர்களும் 2 சீடர்களும் கப்பலில் ஏறுகிறார்கள். இணையும் பாலம் உயர்த்தப்படுகிறது. கப்பலின் பக்கம் மூடப்படுகிறது. கப்பலை தளத்தோடு சேர்த்து கட்டியிருந்த கயிறுகள் எடுத்துவிடப்படுகின்றன. துறைமுகத்தை விட்டு விலகும்போது செங்குத்தாக சாய்ந்து நிமிர்ந்தபடி கப்பல் புறப்படுகிறது. கப்பற்பாய்களை காற்று நிரப்பவும் அவை விரிகின்றன. கடலில் பெருமளவு அமிழ்ந்து எழுந்தபடி அந்த கப்பல் அந்தியோக்கியாவை நோக்கி வேகமாக பயணிக்க தொடங்குகிறது. காற்று மிக பலமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் அருகருகாக இருக்கிற அருளும் சிந்திகையும் பின்னணியத்தில் ஒரு பாய் கயிற்று கப்பியை பிடித்தபடி கடற்கரையை விலகி போகிற பாலஸ்தீன் நாட்டை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அழுகிறார்கள். காட்சி முடிகிறது. ஆமென்.